கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் கொடி ஏற்றுவதில் எனக்கு மிகுந்த பெருமை, மிக்க மகிழ்ச்சி. எல்லாவற்றுக்கும் மேல் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்னை இவ்வளோ பாசத்தோடு வரவேற்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என் சகோதரிகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள், பாட்டாளி சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கின்றேன். தர்மபுரி மாவட்டம் தமிழ்நாட்டிலே மிக மிக பின்தங்கிய ஒரு மாவட்டம். அந்த தர்மபுரி மாவட்டத்தில் ஒரு கடகோடியில் இருக்கின்ற கரவூர், இங்கே பகுதியிலே வளர்ச்சி என்று இவ்வளவு காலமாக இல்லை. இந்த பகுதியில் மட்டுமல்ல, இந்த கிராமத்தில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த ஒன்றியத்தில், இந்த தொகுதியிலே, இந்த மாவட்டத்திலே எந்த வளர்ச்சி திட்டமும் கிடையாது. தர்மபுரி மாவட்டத்துக்கு வளர்ச்சி திட்டம் என்று பார்த்தால் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் அது கொண்டு வர செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவும் தான். அதன் பிறகு மொரப்பூர் தர்மபுரி ரயில்வே திட்டம், அதுவும் பாட்டாளி கட்சிக்கு. அதன் பிறகு தர்மபுரி மாவட்டத்தில் சிப்காட் அதை கொண்டு வர போராடி பாடுபட்டது, அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி. தர்மபுரி மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி, அதை கையெழுத்து போட்டவன் இந்த anbumaniramadoss தான் அதை கொண்டு வந்து கையெழுத்து போட்டவன். இப்படி தர்மபுரியில வளர்ச்சின்னு எல்லாமே நம்ம தான் கொண்டு வந்தோம். ஆனா இவ்வளவு கொண்டு வந்தோம், இன்னும் நம்ம ஆட்சிக்கு வர முடியவில்லை. அதற்கு காரணம் நாம் அங்கோ இங்கேயும் அங்கேயும் மாத்தி மாத்தி இருக்கிறோம். நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. நாம் யார் யாருக்கோ இந்த மாவட்டம் இந்த பகுதியில பிரச்சனை யாராவது தீர்வு தீர்க்க வேண்டும் என்று நம்ம மத்தவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கோம், மத்தவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கோம், நம்பிட்டு இருக்கிறோம். இனி மத்தவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. இனி நாம் நம்மை நம்ப வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள் தெரிவிக்கின்றேன். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் மூன்று மாதத்தில் வர இருக்கிறது. அது நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். அந்த தேர்தல் தான் முன்னோட்டம். அதை விட முக்கியம் என்னன்னா, சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், நடைபெற வேண்டும், நடைபெற வைப்போம் என்று இங்கிருக்கின்ற எல்லா இளைஞர்களும் முடிவு செய்ய வேண்டும், உறுதியேற்க வேண்டும். அப்படி உறுதியேற்றால்தான் நம்முடைய கனவெல்லாம் நினைவாகும். இங்கே மாவட்டத்தில் மூணு லட்சம் பேர் வந்து வெளி மாவட்டம், வெளி மாநிலத்துல போய் கல் உடைக்கிறான், கூலி வேலை பண்றான், கொத்தனார் வேலை பண்றான், குப்பையா பொறுக்கிட்டு இருக்கான், பனியன் கம்பெனி வேலை செய்யறான். ஏன் இங்க மாவட்டத்துல வேலை இல்லை, இந்த ஊர்ல வேலை இல்லை. அந்த நம்ம மாவட்டத்தில் நம்ம சுயமரியாதையுடன் வாழ வைக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி வர வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.